அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் போட்டு வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸை அந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா நெய் ஜாடி. ஸோ இதுக்குள்ளே வந்து நம்ம டின் கோட் பண்ணியிருக்கோம். இது வந்து முறி வெண்கலத்தினால செஞ்சது தான். ஸோ டின் கோட் பண்ணனால அடிஷ்னல் பெனிஃபிட்டு ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து கீ இதில் ஸ்டோர் பண்ணலாம். அடுத்து நம்ம பாத்திரங்கள்லாம் மூடி வைக்கிறது, இந்த குடம், இந்த மாதிரி ஒரு டம்ளர் இதெல்லாம் மூடி வைக்கக்கூடிய அந்த மூடி தான். அடுத்தது ஒரு வித்தியாசமான யானை லேம்ப்பு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட்டு கொட்டி வச்சுக்கலாம், இல்லைன்னா விபூதி கொட்டி வச்சுக்கலாம் சாமிக்கிட்ட. ஃபுல்லாக பிராண்ட்ஸில் செஞ்சுருக்காங்க. அப்புறம் ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கிற மாதிரி ஒரு சின்ன முறி கப்பு, சாரி ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்காது, ஒரு ஃபிஃப்டி டு டுவெண்ட்டி எம்எல் பிடிக்கும். ஒரு ஷோ பீஸாக வச்சுக்கலாம் சின்ன முறி கப்பு. அப்புறம் வெண்கல படி, ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கக்கூடிய சின்ன படி. ஒரு ஓவல் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு சுண்ணாம்பு டப்பா, ரொம்ப ரேர், இது கிடைக்கவே கிடைக்காது. அதுவுமே பிராண்ட்ஸில் இருக்குது. அடுத்து வெண்கலத்தில் உள்ள ஒரு குட்டி பவுலு, சந்தனம் வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம், இல்லை எண்ணெய் வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதாவது நலுங்கு இந்த மாதிரி வச்சிங்கன்னா இல்லை ஆயில் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். பிராண்ட்ஸில் உள்ள டோர் ஹேண்டில், இந்த மாதிரி பாதம் வச்ச டம்ளர், பிரான்ஸ் டம்ளர், ரொம்பவே அழகாக இருக்குது. பித்தளையில் உள்ள சோப்பு டப்பா, இந்த மாதிரி ஏர் பவுல். ஸோ அதுவுமே பிராண்ட்ஸு தான். பிராண்ட்ஸில் ஒரு குட்டி குண்டு, இது வந்து ஒரு அரை லிட்ரு பிடிக்கும். அதே மாதிரி ஒரு மினியேச்சர், நீங்கள் பாருங்கள், காரைக்குடி தவளை மாடலு, அதுலேயே மினியேச்சரு, பிரான்ஸு தான் அது. சோ பீஸாக வைக்கலாம். ரொம்ப பேர் நிறையவே கேட்டுட்டு இருந்தீங்க, ஈய சொம்பு பழசில் இருந்தால் சொல்ல சொன்னீங்க. ரொம்பவே பழைய ஈய சொம்பு, ஒரு அரை கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். இதில் ரசம் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா ஒரு முக்கால் லிட்டர் ரசம் வைக்கலாம்.
அப்புறம் முறித்தட்டு நிறைய பேர் வெயிட்லெஸ்ஸாக கேட்டீங்க. ஸோ அவங்களுக்காக உள்ள வெயிட்லெஸ் முறித்தட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம், பூஜை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி வட்டில் பாருங்கள், பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய வட்டில். பிரான்ஸில் உள்ள சந்தன பேலா. சமைக்கிறதுக்குள்ள பாத்திரம் இது வந்து ஒரு ரெண்டரை லிட்டரு பிடிக்கும். இந்த மாதிரி வரம்பு வச்சுருக்கு. ஒரிஜினல் பிராண்ட்ஸு, ரொம்ப வெயிட்டாக இருக்குது, ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே. அடிப்பகுதி தட்டையாக தான் இருக்குது. தாராளமாக நம்ம அடுப்பில் வச்சு இதை சமைக்க முடியும். இங்கே பாருங்கள், ஆறு இன்ச்சு அடிப்பகுதி இருக்குது. நம்ம கேஸ் பர்னரில் தாராளமாக இது ஃபிட்டாக உட்காரும். அதே மாதிரி சொரைக்காய் குடுவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சொரைக்காய் குடுவை தான் அது. ஸோ இது எதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். பிராண்ட்ஸில் உள்ளது. வைப்ரேஷன் பார்த்தீங்களா, எவ்வளோ நேரத்துக்கு அதிருது பாருங்க. இன்னுமே கேட்டுகிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி இது வந்து உப்பு மரவை. இது வடிகட்டுற ஃபில்ட்ரு. வெத்தலை பெட்டி உள்ளுக்குள்ளே எந்தவித உடசலும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. கலெக்ஷன் பீஸு நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. அதேமாதிரி சந்தன பேலா பாருங்கள், அடியில் பாதம் வச்சுருக்கு. லெக் டைப் ரொம்ப ரேரு. ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸு ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸு ரொம்ப லோ ப்ரைஸ் தான். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸோ அந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பருக்கு எந்த பொருள் வேணுமோ அதை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.